பாருங்க, அடுத்த கல்லுக்கு வந்துட்டோம். நம்ம நின்ற கல் வந்து சென்டர் கல். அந்த கல் நடுவில் தூண்லாம் நிற்கி பார்த்தீங்களா? இன்னைக்கு கொஞ்சம் தப்பான டைமிங்கில் வந்துட்டோம். சொல்ல போனால் தண்ணி வத்து டயத்தில் வந்துட்டோம். தண்ணி எவ்வளோ வத்துல கிடக்கு பார்த்தீங்களா? அந்த கல் ஃபுல்லாக அப்படியே மேலே தண்ணி நிற்கும். அவ்வளோ வத்துல வந்து நின்றுட்டோம். அதான் இன்னைக்கு பெரிய அளவில் ஸ்ட்ரைக் இல்லை. நம்ம அண்ணன் இறத்துண்டில் பிடிச்சி பார்த்துருப்பீங்க. ஸ்ட்ரைக்கு கம்மி தான், ஆனால் நல்லாயிருக்கும். வீடியோஸாக அப்படியே பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டு பார்ப்போம், என்னதான் நடக்கு அப்படிங்கிற பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். நம்ம பிடிச்ச மீன்களை காட்டுறேன், எத்தனை மீன் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதையும். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எந்த ஏரியா வந்திருக்கிறோம் அப்படின்னா திருச்செந்தூர் பக்கத்தில் வீரபாண்டிய பட்டணம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து வேறு ஸ்பாட்டுக்கு போய் பார்ப்போம், நம்ம ஏரியாவில் ரிசல்ட் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு நம்மளும் நம்ம சப்ஸ்கிரைபரும் சேர்ந்து வந்திருக்கோம். இன்றைக்கி ஏதாவது ஒரு மீன் பிடிக்க முடியுதா அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னே நான் வந்து ஜபிக்கு போட்டேன் பார்த்துக்கோங்க. ஜபிக்கியில் ஒரே ஒரு மீன் பிடிச்சேன் பாறை, வேறு ஒன்றும் கடி இல்லை. ஜபிக்கு போட்டு பார்த்தோம், நிறைய குட்டி குட்டி பாறைகளாக விரட்டுச்சு, ஆனால் ஒன்றும் கடி இல்லை. அண்ணன் வந்து இற தூண்டி போட போகிறாங்க. இற தூண்டியில் என்னென்ன மீன் கடிக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நம்ம பொழுது சார்ந்த உடனே ஸ்டிக் தூண்டி போட்டு பார்க்கணும். அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு பிடிக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பெனட் இருந்தாலும் இருப்பான்.
இந்த பார்த்தீங்களா நம்ம கட்டை, இப்போ வாங்கியிருக்க கட்டை இதுதான். கோஸ்ட்லேயே தான் வாங்கிட்டு இருக்கோம் கட்டை. இந்த கட்டையில் இன்றைக்கி ஏதாவது ரிசல்ட் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நம்ம வந்திருக்க லொக்கேஷனை காட்டுறேன், எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். அதில் ஒரு கல் கிடக்கு பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? நம்ம ஒரு கல் உட்காந்துருக்கோம், அங்கிட்டு ஒரு கல் இருக்குது. அதே போல் அப்படியே நம்ம இங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த பாருங்க, இந்த கல் நம்ம ஏறின கல், அதுக்கு அங்கிட்டு ஒரு கல் இருக்குது பாருங்க. தெரியுதுங்களா? அங்கிட்டு ஒரு கல் கிடக்குங்களா? நம்ம அண்ணன் வந்து இற தூண்டிக்கு ரெடி ஆகிட்டாங்க. கேன் வச்சுருக்காங்கன்னு நினைக்காங்க. கேனுக்குள்ளே தான் மட்டி வச்சுருக்காங்க. மட்டிங்கிற சங்கு சுப்பி சுப்பி இருக்குல்ல, அதோட சதை அதுகளை பிறக்கி போட்டிருக்காங்க. நம்ம வந்து இற தூண்டி போட போகிறோம். இற தூண்டி போட போகிறோம். அதில் ஏதாவது கடிக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும்னு நம்புகிறோம். பாருங்கள், இதுதான் அந்த மட்டி சுப்பி இருக்குல்ல, கடற்கரை மண்ணில் பஞ்சிருக்கும்ல, அந்த சுப்பி தான். அதை தான் எடுத்து தூண்டிலில் கொறுக்காக, சரிங்களா? அதை தான் எடுத்து கொறுத்துக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் அதை போட்டு தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். ஏதாவது மீன் மாட்டுதா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? போட்டுட்டு இருக்காங்க. போட்டு அர்ஷா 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 இது வருது. ஆ சொல்லிக்கிறானே போட்டு தலை இற தூண்டி போட்டாருன்னா எங்காலும் தெரிஞ்சிருவாரு. பத்தியில எப்படி இருக்கு பத்தியில மீன் அப்படியே ஜொலிக்குது நண்பா.
கலர் நல்ல கலர்.
ஓ
பார்த்து
இது வேற ஒன்றும் இல்லை, பன்னி சத்தை. பன்னி சத்தையில் நிறைய கலர் இருக்குது. நம்ம பிடிச்சி போட்டிருப்போம். ஷார்ட்ஸ் எல்லாம் இதை மாதிரி போட்டிருப்போம், ரிலீஸ் பண்ணுற மாதிரி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. கண்ணாடி தட்டு விட்டு நம்ம இங்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த முள்ளுக்கு மேலே ஒரு ப்ளூ, மஞ்சள், பச்சை, வெள்ளை, கருப்பு, எல்லா கலரும் கலந்து இருக்கு நண்பா. செமையாக இருக்குது. சரி, இதை நம்ம அப்படியே உள்ளே விட்டுருவோம். அடுத்து ஏதாவது மீன் பிடிக்காங்க, நம்ம பருவட்டு பிடிக்காங்களான்னு பார்ப்போம். சரிங்களா? தூக்கிட்டாங்க பாருங்க, செம்ம போட்டு கொள்ளு.
அந்த அதே இறை தான்,
மேலே மேலே வந்திருக்கு, மேலே வந்திருக்கு. வெயிட்டை வெளுத்துட்டாரு.
அதே இறை,
இந்த பாருங்க, மட்டியில தான் பிடிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய மதன மீன் பாருங்க.
அதே மட்டி இறை தான்.
ஒன்னாச்சி. ஆனால் இவ்வளோ போட்டு பொட்டி லைனில் தூக்கியிருக்காங்கன்னா செம்ம இது.
இந்த லைனை பாரு.
அங்கே பாருங்க, மீனை பாருங்கப்பா, செம்ம பீஸு.
லைன்ல நரம்பு இதுல தூக்குற மீனா நான் பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சிக்கிறேன்.
இல்லை எப்படி மீனை பிடிங்க, மீனை பிடிங்க. முள்ளு கையில் அடிக்கிறாம பார்த்தீங்களா?
அதான் சேஃப்டி பண்றேன்.
மதன மீன் தான் இது. எவ்வளோ சைஸாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க, மீனை பாருங்க.
துள்ளுது, வெயிட் தாங்க முடியல. அம்மா
மதன மீன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
வாயை கட்டுங்க.
நம்ம இங்கே வரைக்கும் வந்து மதன மீன் தூக்கிட்டு வர வழியா
அது அது லைனு
பொட்டியே லைனில் தூக்கியிருக்காரு. அதான் சரியான ஆச்சரியம். சரி, அடுத்து ஏதாவது மீன் பிடிக்காரான்னு பார்ப்போம். ஓகேவா? Okay, done. அது பாருங்க, அண்ணா அடுத்து ஒரு நண்டு பிடிச்சிட்டாங்க.
தூண்டில தான் வந்துச்சு. கை வச்சு
ஆ, அதான்
கையை விரிச்சு
எப்படி கடிக்க வர மாதிரி எப்படி இருக்கு பாருங்க.
இரு கரங்களை கொடுத்து
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கேமரா பக்கத்தில் கொண்டு போனோம், கூட்டிடுவான். இது வேணுமா? விட்டுருமா?
விட்டுருவோம். ரியலைஸ் பண்ணிருப்பான்.
ஆமாம்,
ஓடுறா சிங்க குட்டி.
போடு, போயிட்டு வா. பாருங்க, திருச்செந்தூர் கோயில் தெரியுதுங்களா? அதான் திருச்செந்தூர் கோபுரம். நம்ம பக்கத்தில் தான் இருக்கும். ரெண்டு அண்ணங்க வீச்சு தூண்டியும் போட்டுட்டு இருக்காங்க. அது ஒன்றும் ஸ்ட்ரைக் இல்லை. பார்த்தீங்களா? இறை போட்டு தான் போட்டுட்ருக்காங்க வீச்சு தூண்டி. இவ்வளோ நேரம் நம்ம கூட தான் நின்று போட்டாங்க. ஒன்றும் விசேஷமாக கடி இல்லை. இன்னும் பொழுது அடையுது பற்றிலாம் இனிமேல் தான் ஏதாவது தெரியும். நம்மால் அங்கே கிளம்பிட்டாரு. ஸ்டிக் தூண்டி அடிக்க கிளம்பிட்டோம். ஸ்டிக்கில் ஏதாவது மாட்டுதா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். பாருங்க, இந்த ஒரு மீன் தான் பிடிச்சிருக்காங்க. வீடியோஸில் உசுரோடு இருக்கும்போது பார்த்துருப்பீங்க. செத்த பிறகு எப்படி கலர் இருக்குது பாருங்க. ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கான். இல்லை முரட்டு மீன் இந்த ஒன்று தான் இருக்கு. கூட ஒன்று அப்படி இருந்தால் கூட சூப்பராக இருந்திருக்கும். இந்த மீன் வந்து மதன மீனுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஏரியாவில் என்ன பேர் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் மென்ஷன் பண்ணுறேன், சரிங்களா? எதுவும் தப்பு இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. இன்றைக்கி பிடிக்க முடிஞ்ச மீன் இவ்வளவு தான். ஸ்பாட்டுக்கு வந்து வெறுமனையாக போகலை. நம்ம பிடிச்ச மீன் எல்லாத்தையுமே காட்டியிருப்போம். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாய்.